இயற்கையில முரண்பாடுகள் எப்படி வரும், எங்கிருந்து வரும்னு யாருக்குமே தெரியாது. இயற்கையை இயக்கிக்கிட்டு இருக்கிற கடவுளுக்கும் இது பொருந்தும். சில சமயங்கள்ல கடவுளுடைய இயல்பையே மனுஷங்க மாத்திடுறாங்க. இங்க கூட கருப்பசாமிய யாரோ ஒருத்தர் புதுவிதமா மாத்திருக்காரு. இந்த மாற்றம் அவருக்கு வேறொரு நிறத்தையே கொடுத்திருக்கு.
தப்பு செய்தால் தூண்டில் போடும் கருப்பு, துரோகிகளை துண்டாடும் ஒரு விபரீத காணிக்கை. கருப்புசாமிக்கு வேண்டிக்கிட்டா எல்லாரும் செலுத்துற காணிக்கைகள் பெரும்பாலும் என்னவெல்லாம் இருக்குமோ அது எதுவுமே இல்லாம ஒரு karuppasamy கோயில்ல மக்கள் வித்தியாசமான ஒரு காணிக்கைய பல வருஷமா செலுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எங்களுக்கு தகவல் சொன்னாங்க. அப்படி என்ன வித்தியாசமான காணிக்கை செலுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்க இப்ப நாம அங்க போயிட்டு இருக்கோம். திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற வளநாட்டுல தான் நாம தேடி போற thoondi karupasamy கோயில் இருக்கு. ஊருக்குள்ள வந்ததும் karuppasamy கோயிலை பத்தி கேட்டுக்கிட்டே போனோம். கோயில் ஊரை விட்டு தள்ளி காட்டுப்பகுதியில இருப்பதா சொன்னாங்க. அங்கிருந்து டிராவல் பண்ணி கோயில் இருக்கிற இடத்துக்கு வந்தோம். கோயிலோட நுழைவு பகுதியே எங்களுக்கு அரண்மனை வரவேற்பு மாதிரி இருந்தது. ரெண்டு பக்கமும் வேல் கம்புகளை நட்டு வச்சிருந்தாங்க. நெருக்கமா நின்னுக்கிட்டு இருக்கிற அந்த வேல்களை யாரோ போருக்கு கிளம்ப தயாரா நிறுத்தி வச்சுட்டு போன மாதிரி இருந்தது. இதெல்லாம் இங்க வந்து தங்களோட குறைகளை சொல்லி வேண்டுதல் வச்சு அது நிறைவடைஞ்சவங்க கொண்டு வந்து நட்டு வச்ச வேல்கள். அவ்வளவு அற்புதங்கள் இங்க நடந்ததுக்கான சாட்சியங்கள் தான் இது எல்லாமே. இப்படி பார்த்துக்கிட்டு போக போகதான் ஒரு உண்மை எங்களுக்கு தெரிஞ்சது. இந்த தூண்டி கருப்புசாமிக்கு தனி கட்டிடம் இல்ல. தனக்கு இப்படி இருக்கதான் பிடிச்சிருக்குன்னு இந்த karuppasamy சொன்னதா சொல்றாங்க. ஆனா இந்த வேல்கள் எல்லாம் சேர்ந்து இந்த இடத்த ஒரு வேல் கோட்டை மாதிரி மாத்திருக்குன்னு எங்களுக்கு நல்லாவே புரிஞ்சது.
இங்க பூசாரி கருப்புசாமிக்கு படையல் போட்டுக்கிட்டு இருந்தாரு. இவர் சுயம்புவா உருவான karuppasamy அப்படிங்கறதால உருவ சிலை இவருக்கு இல்ல. இந்த சின்ன கல்லுக்குள்ள எத்தனை பெரிய பவர் இருக்கிறத எங்களால நம்பவே முடியல. இங்க வேண்டுதல் வச்சா தூண்டில் போட்டு சம்பந்தப்பட்ட நபர்களை இழுத்து நியாயத்தை நிலைநாட்டுவாரு. அதனாலதான் இவரை எல்லாரும் தூண்டி கருப்புசாமின்னு சொல்றாங்க. இரண்டு பெண்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தீபம் ஏத்துற இடத்துக்கிட்ட இல்லாம அவங்க தள்ளி நின்னு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தது கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அதுக்கான காரணம் தெரியாம நாங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்படி தூரத்துல நின்னு வழிபட காரணம் இருக்குன்னு சொல்றாங்க. முன்னாடியெல்லாம் கன்னி பெண்கள் இந்த கோயில் பக்கமே வரக்கூடாதுன்னு இருந்திருக்கு. ஆனா இப்போ சமீப காலமா தூண்டி karuppasamy கிட்ட பெர்மிஷன் வாங்கி உள்ள பெண்கள் வரலாம்னு, ஆனா அதுக்கு ஒரு தூரம் இருக்கணும்னு முடிவாயிருக்கிறதா எங்களுக்கு சொன்னாங்க. இங்க வேல் நடுற பழக்கம் எப்படி வந்ததுன்னு விசாரிச்சோம். பொதுவா முருகன் கோயில்கள்ல தான் வேல்கள் இருக்கும். ஆனா ஒரு karuppasamy கோயில்ல இது எப்படி சாத்தியமாச்சுன்னு கேட்டோம். இந்த கோயில் பக்கத்துல இருக்கிற ஒரு ஜமீனுக்கு சொந்தமானது. அந்த ஜமீன்தாருக்கு ஆண் வாரிசு இல்லாம போயிருக்கு. இரண்டுமே பெண் பிள்ளைகளா பிறந்ததால ஒரு ஆண் குழந்தை இல்லையேன்னு வேதனையில இருந்திருக்கிறார் ஜமீன்தார். அதுக்காக இந்த தூண்டி karuppasamy கிட்ட வந்து வேண்டுதல் செஞ்சிருக்காரு. தன்னை போலவே தனக்கு பிறந்த பெண்களுக்கும் ஆண் வாரிசு இல்லாம போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்காவது ஆண் வாரிசு வேண்டும்னு வேண்டியிருக்காரு. அவர் வேண்டின மாதிரி அவருடைய மகள்களுக்கு ஆண் வாரிசு கிடைச்சிருக்கு. வாரிசு கொடுத்த கருப்புசாமிக்கு அவர் இங்க ஒரு வேல் செஞ்சு கொண்டு வந்து சாத்திருக்காரு. ஜமீன்தாருக்கு இப்படி நடந்த விஷயம் பலருக்கும் பரவ ஜமீன்தார் போலவே தூண்டி karuppasamy கிட்ட பொதுமக்களும் வேண்டுதல் வச்சுட்டு அது நடந்ததும் வேலை கொண்டு வந்து காணிக்கையா செலுத்த துவங்கியிருக்காங்க. இங்க இருக்கிறதையெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது இன்னொரு வினோத பழக்கம் இங்க இருக்கிறத பார்த்தோம்.
ஒரு இடத்துல நிறைய காசுகளை வெட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் காசை வெட்டிக்கிட்டு இருந்தாரு. இதுக்கு பெயர் ஈடு போடுறதுன்னு சொன்னாங்க. இப்படி காசை வெட்டி ஈடு போடுறது மூலமா தங்களோட பிரச்சனை தீரும்னு ஒரு நம்பிக்கை நீண்ட நாளா இருக்கான். இந்த மாதிரி ஈடு கட்டுறது மூலமா தங்களோட துரோகிய எதிரிய சாமி பழி வாங்கிடும்னு இங்க உள்ளவங்க இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற காசுகள் முக்கிய தெய்வமான தூண்டி கருப்பு சாமிக்கு எதிரில இல்லாம வேற ஒரு இடத்துல இருக்கிறத பார்த்தோம். இங்க இன்னொரு சாமியும் இருக்கு. அப்போதான் எங்களுக்கு பூசாரி விஷயத்த சொன்னாரு. சின்ன கருப்பு பெரிய கருப்புன்னு இங்க ரெண்டு சாமிகள் இருக்கு. தப்பு செஞ்சவங்கள தண்டிக்கிற வேலைய பெரிய கருப்பு செய்ய, கூடவே இருந்து துரோகம் செய்யறவங்கள சின்ன கருப்பு தண்டிக்கிறதா சொல்லவும் எங்களுக்கு ஆச்சரியமான உணர்வு மேலோங்குச்சு. தூண்டி கருப்புசாமி கோயில்ல வேல் நடுறதும் காசு வெட்டி போடுறதும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
தூண்டி கருப்பசாமி வந்து நியாயத்துக்கு துணை போவார், அநியாயத்துக்கு துணை போக மாட்டார். அதனால இவர் பேர் தூண்டி கருப்பசாமி கோயில், தூண்டி கருப்பர். அதனால இவர் வந்து நினைத்த காரியம் நிறைவேறனால இவங்களுக்கு ஃபுல்லாக வேலு காசு வெட்டி போட்டால் அவங்க வந்து சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை, யார்கிட்டனாச்சும் கொடுத்து ஏமாந்து போகிறது, அதுக்காக காசு வெட்டி போட்டு போனால் எந்த காரியம் இருந்தாலும் நிறைவேறு. அந்த வேல்கள் தான் இவ்வளோ வேல்கள்.
அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற எல்லா நிலத்துக்கும் மக்களுக்கும் இந்த தூண்டி கருப்புசாமி தான் காவலா இருந்து இன்னைக்கும் நடமாடிக்கிட்டு இருக்கிறதா இந்த பகுதியில பேசிக்கிறாங்க. இத்தனை ஆயுதங்களை வச்சுக்கிட்டு இருக்கிற தூண்டி கருப்புசாமிக்கு காவல் காக்கறது எல்லாம் ஒரு சாதாரண விஷயம்னு தோணுச்சு.